இந்த வீடியோவில் வந்து previous year questions வந்து ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் கொஸ்டின்ஸ் பார்ப்போம். ஜென்ரல் ஸ்டடீஸ்லேருந்து. உத்கல் சமவெளி வந்து எந்த மாநிலத்தில் அமைந்துள்ளது அப்படிங்கிறாங்க. ஒடிசா மாநிலத்தில் தான் வந்து உத்கல் சமவெளி வந்து அமைந்துள்ளது. அடுத்து என்ன சொல்கிறாங்க, ஜீரோ டிகிரி தீர்க்க ரேகையும் ஜீரோ டிகிரி வந்து அட்சரேகையும் வந்து காணப்படுவது எது அப்படின்னா தென் அட்லாண்டிக் மற்றும் வந்து மேற்கு ஆப்பிரிக்காவில் தான் வந்து ஜீரோ டிகிரி தீர்க்க ரேகையும் ஜீரோ டிகிரி வந்து அட்சரேகையும் காணப்படுது. இதெல்லாம் திருப்பி கேட்க வாய்ப்பு இருக்குது, அதனால் வந்து நோட் பண்ணிக்கோங்க. ஏன்னா ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸுங்கிறது நமக்கு வந்து எப்படியும் அதுலேருந்து ஒரு ஃபைவ் டு சிக்ஸ் கொஸ்டின்ஸ் வந்து ரிப்பீட்டடான கொஸ்டின்ஸ் வர வாய்ப்பு இருக்குது. அதனால் வந்து டைம் கிடைக்கும்போது வந்து ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸும் பார்த்து வச்சுக்கோங்க. இதில் நமக்கான கேள்வி என்ன அப்படின்னா, ஜீரோ டிகிரி தீர்க்க ரேகையும் ஜீரோ டிகிரி அக்ஷரேகையும் காணப்படுது வந்து தென் அட்லாண்டிக் மற்றும் மேற்கு ஆப்பிரிக்கா அப்படிங்கிறாங்க. பன்றி காய்ச்சலை வந்து உருவாக்கும் வைரஸ் வந்து என்னென்னா H one N one virus தான் பன்றி காய்ச்சலை வந்து உருவாக்கும் வைரஸ் அப்படிங்கிறாங்க. ஆண்ட்ரோஜன் இணைவு புரதத்தை வந்து உற்பத்தி செய்பவை வந்து எவை அப்படின்னா வந்து செர்டோலிக் செல்கள் தான் வந்து ஆண்ட்ரோஜன் ஆண்ட்ரோஜன் இணைவு புரதத்தை வந்து உற்பத்தி செய்பவை அப்படிங்கிறாங்க. கூற்று காரணம் வந்து கொடுத்துருக்காங்க. இப்போ வந்து நமக்கு வர கேள்விகள் எல்லாமே கூற்று மாதிரி இந்த மாதிரியான கொஸ்டின்ஸ் தான் அதிகம் இருக்குது, பார்த்துக்குங்க. இரத்த மாதிரிகள் வந்து எடுக்க வந்து தமனிகளை விட சிரைகளே வந்து சிறந்தவை அப்படிங்கிறாங்க. சிரைகளில் வந்து இரத்த அழுத்தம் வந்து குறைவாக இருக்கும். சிறைகளில் வந்து தமனி சிறையில் வந்து சிறை தான் வந்து பெஸ்ட்டு அப்படிங்கிறாங்க. ஏன் அப்படின்னா சிறையில் வந்து ரத்த அழுத்தங்கிறது ரொம்ப கொஞ்சம் குறைவாக இருக்கும். அதனால தான் இரத்த மாதிரிகள் எடுக்க தமனிகளே தமனிகளை விட சிரைகளே வந்து சிறந்தவை அப்படிங்கிறாங்க. நமக்கு ஆன்சர் வந்து என்ன, கூற்றும் கரெக்டு காரணமும் கரெக்டு. ஸோ வந்து என்ன கூற்றுக்கான சரியான விளக்கம்தான் ஆறு அப்படிங்கிறாங்க. ஸோ சிறைகள் வந்து ரத்த அழுத்தம் வந்து குறைவாக இருக்கும் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கணும் இதுலேருந்து. பின்வரும் ஒருவித்திலை தாவரங்கள் பற்றிய கூற்றுகளிலிருந்து எது தவறானது அப்படிங்கையில் நம்ம எது கரெக்டுங்கிறத பார்த்து வச்சுக்கோங்க. அவங்க டி தான் வந்து தவறு அப்படிங்கிறாங்க. இப்போ ஒரு வித்திலை தாவரங்கள்னால் என்ன சொல்கிறாங்கன்னா அது வந்து ஒரு விதையை வந்து ஒரு வித்திலையை தான் கொண்டதாக இருக்கும் அப்படிங்கிறாங்க. அதில் உள்ள இணைப்போக்கு நரம்பமைவு வந்து காணப்படுகிறது. நரம்பமைவு எப்படி எப்படி இருக்குன்னா இணைப்போக்கு நரம்பமைவு அப்படிங்கிறாங்க ஒரு வித்திலையில். அதே நேரத்தில் வந்து சல்லிவேர் தொகுப்பாக வந்து இருக்கும் அப்படிங்கிறாங்க. ஒரு வித்திலை தாவரங்கள்னால் ஒரு வித்திலையை கொண்டதாக இருக்கும் அந்த விதை. அதோட அந்த இலைகளில் அதோட நரம்பமைவு வந்து இணைப்போக்கு நரம்பமைவு அப்படிங்கிறாங்க. அதோட வேர் தொகுப்பு வந்து சல்லிவேர் தொகுப்பு அப்படிங்கிறாங்க. மைட்டாசிஸ் பற்றிய பின்வரும் கூற்றுகளில் எது தவறானது அப்படிங்கிறாங்க. பி தான் வந்து தவறானது. ஸோ மைட்டாசிஸ்னால் வந்து என்ன சொல்கிறாங்க, உடல் செல்களில் மட்டும்தான் நடைபெறும் அப்படிங்கிறாங்க. இது வந்து ஒரு டூ என் குரோமோசோம்கள் வந்து நிலைநிறுத்தப்படுகிறது அப்படின்னு. இது இரு இருமய செல்கள் வந்து தோன்றுகின்றன அப்படிங்கிறாங்க. ஸோ மைட்டாசிஸ்னால் உடல் செல்களில் மட்டும்தான் நடைபெறும் அப்படிங்கிறாங்க. இது டூ என் குரோமோசோம்கள் வந்து நிலைநிறுத்தப்படுகிறது அப்படிங்கிறாங்க. இரு இருமய செல்கள் வந்து தோன்றுகின்றன.
அப்படிங்கிறாங்க. பின் வருவனவற்றுள் வந்து எது தவறானவை அப்படின்னு நம்ம லாஸ்ட்டு சால் ஷார்ட்ஸில் கூட பார்த்தோம். N A two C O three அப்படின்னா வந்து என்ன, ஜஸ்ட் ஃபார் ரீகால் தான். N A two C O த்ரீனா நம்ம என்னென்னு பார்த்தோம், சலவை சோடான்னு பார்த்தோம். சோடியம் கார்பனேட்டை தான் சலவை சோடான்னு சொல்லுவாங்க. N A two C O three தான் அதோட அறிவியல் வாய்ப்பாடு அப்படின்னு பார்த்தோம். N A H C O த்ரீனா sodium by கார்பனேட்னு சொல்லுவாங்க, சமையல் சோடா அப்படிம்பாங்க. C A S O four of H two ஓனா பாரிஸ் சாந்து. ஏன்னா நமக்கு அந்த அறிவியல் வாய்ப்பாடுகள் வந்து தெரிஞ்சுக்கணும். சிஏஓசிஎல் டூனா கால்சியம் ஆக்சி குளோரைடு தான் வந்து சிஏஓசிஎல் டூ. இதில் வந்து அவங்க வந்து என்ன ஒவ்வொரு இதுக்கும் வந்து அதோட பயன்கள் என்னன்னு கொடுத்துருக்காங்க. அது கரெக்டாங்கிறதான் இதுக்கான கேள்வி. இதில் வந்து எது தவறானது அப்படிங்கிறாங்க அப்படின்னா டூ ஒன் ஃபோர் வந்து தவறானது அப்படிங்கிறாங்க. First N A two C O three sodium carbonate என்ன சொல்கிறாங்க அப்படின்னா கடின நீரை வந்து மென்னீராக மாற்ற பயன்படுகிறது. நம்ம சலவை சோடான்னு சொல்லிட்டோம். இது வந்து கடின நீரை வந்து மென்னீராக மாற்றுறதுக்கு வந்து சோடியம் கார்பனேட் வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படிங்கிறாங்க. அப்புறம் வந்து வேறு என்ன, C A S O four of H டூனா பாரிஸ் வந்து அது முறிந்த எலும்புகளை வந்து ஒட்ட வைக்க வந்து பயன்படுகிறது. எது பாரிஸ் வந்து C A S O four of H two O. இதெல்லாம் வந்து என்ன கொஸ்டின்ஸு பார்த்துக்குங்க. நம்ம வந்து கேள்வி என்ன சம்ஸ் இல்லாத கேள்விகள் மட்டும் பார்த்துக்குவோம். முதல் மின்கலத்தை வந்து உருவாக்கியவர் யார் அப்படின்னு கேட்குறாங்க. அலெக்சாண்டர் வோல்டா தான் வந்து முதல் மின்கலத்தை வந்து உருவாக்கியவர். இது நம்ம ஒரு கொஸ்டின் பேப்பராக எடுத்து பார்க்குறோம், அதனால் இதெல்லாம் கட் பண்ண முடியலை. இதெல்லாம் சம்ஸ். மின்கலத்தை கண்டுபிடித்தவர் வந்து அலெக்சாண்டர் வோல்டா. ம் சுத்தமான குடிநீர் பெறுதல் என்பது நமது அடிப்படை உரிமை. இது இந்திய அரசியலமைப்பில் வந்து எந்த பிரிவில் இருக்குது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஆர்டிகிள் இருபத்தி ஒன்று தான் வந்து சுத்தமான குடிநீர் பெறுதலுங்கிறது ஒரு அடிப்படை உரிமை அப்படின்னு சொல்கிறாங்க. ஆசியாவின் டெட்ராய்டு என்று அழைக்கப்படும் நகரம் வந்து சென்னை தான் சொல்லுவாங்க. ஒரு மருத்துவ நகரம் கூட நம்ம வந்து சென்னை தான் வந்து சொல்லுவாங்க. இந்திய கல்வி முறை அடிப்படையில் எத்தனை நிலைகளை கொண்டுள்ளது அப்படின்னா ஆறு நிலைகளை வந்து கொண்டுள்ளது. தமிழ்நாட்டில் முதலமைச்சராக காமராஜர் வந்து பதவி வகித்தது எப்போ அப்படின்னு எத்தனை வருடங்கள்னு கேட்குறாங்க. ஒன்பது வருடங்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலு டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணு வரையும் வந்து அவங்க வந்து சிஎம்மாக இருந்திருப்பாங்க. அந்த இடைப்பட்ட பீரியட் வந்து என்னென்னா ஒன்பது வருடங்கள்.
ஜிஎஸ்டி வந்து இந்தியாவில் நடைமுறைக்கு வந்தது எப்போ அப்படின்னா வந்து ஜூலை ஒன்று ரெண்டாயிரத்தி பதினேழில் தான் வந்து ஜிஎஸ்டி வந்து நடைமுறைக்கு வந்தது. ஃபஸ்ட்டு ஜிஎஸ்டி வந்து எந்த நாட்டில் அறிமுகம் பண்ணாங்க அப்படின்னா வந்து ஃப்ரான்ஸ் நாட்டில் பண்ணாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலில் வந்து பண்ணியிருப்பாங்க. நம்ம நடைமுறைப்படுத்தின நம்ம நாட்டில் வந்து ரெண்டாயிரத்தி பதினாலு ஜூலை ஒன்று, ரெண்டாயிரத்தி பதினேழு ஜூலை ஒன்று. சடுதி மாற்ற கோதுமை வகை வந்து என்ன அப்படின்னு கேட்குறாங்க. சார்பதி செனோரா, அதுதான் வந்து சடுதி மாற்ற கோதுமை வகை சார்பதி சொனோரா. எல்லாம் திருப்பி கேட்க வாய்ப்பு இருக்குது, அதெல்லாம் பார்த்துக்குங்க. கீழ்கண்டவற்றில் எது தவறானது அப்படின்னு கேட்குறாங்க. இதில் டி தான் வந்து தவறானது அப்படிங்கிறாங்க. சிந்து சமவெளி மக்கள் வந்து சுட்ட செங்கற்களை பயன்படுத்தினர். சுமார் நாலாயிரத்தி எழுநூறு ஆண்டுகளுக்கு முன்பு இந்த நாகரிகம் வந்து மலர்ந்தது அப்படிங்கிறாங்க. ஹரப்பா எங்க சிந்தி மொழி சொல்லுக்கு புதையுண்ட நகரம் அப்படிங்கிறாங்க. ஸோ ஹரப்பாங்கிறது ஒரு சிந்தி மொழி சொல்லு, அதோட பொருள் வந்து என்ன அப்படின்னா வந்து ஹரப்பானா புதையுண்ட நகரம் அப்படிங்கிறாங்க. ஸோ இதில் நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியதுன்னா சிந்து சமவெளி மக்கள் வந்து சுட்ட செங்கற்களை பயன்படுத்தியிருக்காங்க. அவங்களோட நாகரிகம் வந்து நாரா நாலாயிரத்தி எழுநூறு ஆண்டுகளுக்கு முற்பட்டது அப்படிங்கிறாங்க. ஹரப்பாங்கிற ஒரு சிந்தி மொழி சொல், அதுக்கு வந்து புதையுண்ட நகரம் என்று பெயர் அப்படிங்கிறாங்க. மத்திய அரசால் விதிக்கப்பட்டு வசூலிக்கப்பட்டு மாநிலங்களுக்கு ஒதுக்கக்கூடிய வளங்கள் பற்றி குறிப்பிடும் இந்திய அரசியலமைப்பு சட்டப்பிரிவு வந்து ஆர்டிகிள் வந்து இருநூத்தி அறுபத்தி ஒன்பது. ரொம்ப முக்கியம், பார்த்துக்குங்க. மத்திய அரசால் விதிக்கப்பட்டும் வசூலிக்கப்பட்டும் மாநிலங்களுக்கு ஒதுக்கக்கூடிய வளங்கள் பற்றி குறிப்பிடும் இந்திய அரசியலமைப்பு சரத்து வந்து இரநூத்தி ஐம்பது. ஏதாவது ஒரு ஆர்டிக்கிள் கேட்டுருவாங்க, பார்த்துக்குங்க. இதில் ஒன் அண்ட் டூ வந்து சரியானவை அப்படிங்கிறாங்க. என்ன அப்படின்னா காடுகளை பாதுகாத்து வளப்படுத்தும் ஒரு குக்கிராமம் தான் வந்து ஃபாரிபடா அப்படிங்கிறாங்க. இந்த ஃபாரிபடா எங்கே இருக்குது அப்படின்னா மகாராஷ்டிரா குஜராத் எல்லையில் வந்து அமைந்துள்ளது. அப்படி ரெண்டு ஸ்டேட்டுக்கும் உள்ள எல்லையில் வந்து அமைந்திருக்கதான் அந்த பாரிபடா அப்படிங்கிறாங்க. இந்திய அளவில் சென்னை நகரம் வந்து மெட்ரோ ரயில் சேவையை வந்து கொண்ட எத்தனாவது நகரம் அப்படிங்கிறாங்க. ஆறாவது நகரம். இதுவரை வந்து மெட்ரோ வந்து நிறுவியிருக்கிறத வந்து அவங்க வந்து எட்டு நகரங்களில் வந்து நிறுவியிருப்பாங்க. ஃபர்ஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணது எங்கே அப்படின்னா கல்கட்டாவில் தான் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்க. கல்கட்டா நம்ம நம்ம தென்னிந்தியானா கர்நாடகாவில் இருக்குது. கர்நாடகாவில் வந்து பெங்களூரு, கேரளாவில் வந்து கொச்சினில் வந்து இருக்கும். அப்புறம் மகாராஷ்டிராவில் வந்து இருக்குது, மும்பையில் இருக்கும். அதான் மும்பை, கல்கட்டா, ஹரியானாவில் இருக்கும், அப்புறம் ராஜஸ்தானில் இருக்கும். மொத்தம் வந்து எட்டு நகரங்களில் வந்து இன்ன வரையும் வந்து என்ன மெட்ரோ வந்து நிறுவியிருக்காங்க. அதில் நம்ம சென்னை எத்தனாவது இடத்துல இருக்குது அப்படின்னா அதோட சேவை ஆறாவது நகரம் அப்படிங்கிறாங்க. இந்திய அளவில் சென்னை நகரம் மெட்ரோ ரயில் சேவை கொண்ட ஆறாவது நகரம். முதல்ல எப்போ அப்படின்னா கல்கட்டா.
எப்பொழுது ஸ்வச் பாரத் அபியான் வந்து பிரதம மந்திரியால் அறிவிக்கப்பட்டது அப்படின்னு சொல்கிறாங்க. அவங்க வந்து என்ன ஆ ஆகஸ்ட் பதினைந்து வந்து ரெண்டாயிரத்தி பதினாலில் தான் வந்து அவங்களோட அறிவிப்பு தூய்மை பாரத இயக்கத்தை வந்து அறிவித்திருப்பாங்க. அது நடைமுறைக்கு வந்தது எப்போன்னா அக்டோபர் மூணு ரெண்டாயிரத்தி ப அக்டோபர் ரெண்டு ரெண்டாயிரத்தி பதினாலு. அக்டோபர் ரெண்டு வந்து நமக்கு வந்து தெரியும், காந்தி அவர்களோட பிறந்தநாள் அன்னைக்கு இந்த இயக்கத்தை வந்து நடைமுறைப்படுத்தியிருப்பாங்க. ஆனால் அறிவித்தது வந்து ஆகஸ்ட் பதினைந்து ரெண்டாயிரத்தி பதினாலு, அது நடைமுறைக்கு வந்தது வந்து அக்டோபர் ரெண்டு ரெண்டாயிரத்தி பதினாலு. மேக் இன் இந்தியா திட்டம், தூய்மை பாரத இயக்கம் எல்லாமே ரெண்டாயிரத்தி பதினாலேயே வந்து அவங்க ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்க. இதே மேக் இன் இந்தியா திட்டம் எப்போன்னா செப்டம்பர் இருபத்தஞ்சு ரெண்டாயிரத்தி பதினாலு. இதில் நமக்கான கேள்வி வந்து என்னென்னா நல்லா அண்டர்லைன் பண்ணிக்கோங்க, அறிவிக்கப்பட்டது தான், நடைமுறைப்படுத்தப்பட்டது கிடையாது. ஸ்வச் பாரத் அபியான் பிரதம மந்திரியால் அறிவிக்கப்பட்டது ஆகஸ்ட் பதினைந்து டூ தௌசண்ட் ஃபோர்டீன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்றாம் ஆண்டு நடைபெற்ற முதல் இந்திய பொதுத் தேர்தலில் போட்டியிட்ட கட்சிகள் வந்து மொத்தம் எத்தனை அப்படிங்கிறாங்க. ஐம்பத்தி நாலு கட்சிகள் வந்து போட்டியிட்டிருக்காங்க. எப்போ? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்றாம் ஆண்டு நடைபெற்ற முதல் இந்திய பொதுத் தேர்தலில் போட்டியிட்ட கட்சிகளின் எண்ணிக்கை வந்து ஐம்பத்தி நாலு. மக்களவைத் தேர்தலுக்கான எலெக்ஷன் வந்து எப்போ நடந்திருக்கும் அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அதான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்று அக்டோபர் இருபத்தி ஐந்துலேருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு பிப்ரவரி இருபத்தி ஒன்று வரையுமே வந்து நடந்திருக்கும். இந்த எலெக்ஷன் பீரியடு வந்து இதுதான் ninety fif nineteen fifty one to fifty two வரையுமே வந்து நடந்திருக்கும். அக்டோபர் டு பிப்ரவரி வரையும் நடந்திருக்கும். அப்போ மேபி வந்து கேட்கலாம், இயர் கேட்க வாய்ப்பு இருக்குது, பார்த்துக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி இவ்வளோ கொஸ்டின்ஸ் வந்து போதும். அடுத்து அடுத்து பார்ப்போம். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலனாலும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.